வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துகிட்டு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அப்போ வந்துகிட்டு நம்ம சிவகண்ணன் சம்பத் கண்ணன் ரெண்டு பேரும் ஒரு சூப்பர் விருந்து தர்றேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு வந்தாங்க. நல்லா மரத்து இணல்ல டேபிள் போட்டு உட்காந்தாச்சு. ஒரு பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்தாங்க.
அந்த விருந்து இந்த சட்டிக்குள்ளதான் இருக்கு.
பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. என்னடா சொல்லி பார்த்தோம்னா
சட்டிக்குள்ள பெத்த பீஸ்.
எடுத்து காமிங்க, பெத்த பீஸ்
டடடடன்.
பாத்தீங்களா?
ம்.
அண்ணா அப்படி இருங்க.
இருக்காரு.
அங்கிட்டு அங்கிட்டு
அதுக்கப்புறம் உங்கள் மீனவன் இருக்காரு.
இருந்ததே இப்ப ஊரு தான் கேளுங்க.
லெக் பீஸா இருக்குது பாருங்க,
பெத்த பீஸ்னா அதுல இருக்கிற பெத்த பீஸா எடுத்துக்கிட்டாங்க.
பெத்த பீஸ். ஆமா,
என்னண்ணே சேவலாண்ணே பெருசா இருக்கு காலு.
சேவலானது சேவலே தான், சேவலே தான்.
மணி வா அப்படின்னு.
பெத்த பீஸ்.
பெரிய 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 பீஸா வறுத்து வச்சிருக்காங்க பாருங்க. கூடவே யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சோத்து முட்டை உங்கள் மீனவன் ஃபிஷர்மேன் வாய்ஸ் ரெடியா இருக்காங்க. உங்கள் மீனவனை தான் கண்ட்ரோல் பண்ண முடியல. லெக் பீஸோட சுத்திட்டு இருக்காங்க.
அங்க பாருங்க, லெக் பீஸ கையில எடுத்துட்டாரு.
பிரியாணி செய்யும்போது லெக் பீஸ் பிரியாணில ஒரு பீஸ் கூட இல்ல.
அண்ணா பெத்த பீஸ் எனக்கு தான்.
சரிண்ணா வாங்க, அப்படியே எல்லாரும் பிளேட்டை கொடுங்க.
சரி ரைட்டு மணி நீ அவர் போட்டு நீ நீங்க சாப்பிட மாட்டேன் சொன்னீங்க.
நீங்க வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நான்.
அப்படியா?
பரவாயில்லையே, ரெண்டு லெக் பீஸ் கிடைச்சது.
எனக்கு ஒரு தட்டில் போட்டு வச்சிருங்க.
நீங்க எடுங்க. இல்லை சார், சரி, ஒரு லெக் பீஸ் ஒன்று. இந்தா, மற்ற பீஸ்
என்ன எல்லாருக்கும் பத்தாது போல இருக்கு. நாட்டுக்கோழி
இது வேற கொடுங்க பீஸு, லெக் பீஸ் இல்லாமல்.
எத்தனை கிலோ கோழி?
இல்லை, இத்தனை கால் இருக்கே கோழிக்கு, எத்தனை கால்?
கோழிக்கு ஒரு
கேட்டீங்க,
இல்லை இல்லை, மற்ற பீஸ் மட்டும் இதில் வை.
கோழிக்கு நாலு நாலு கால் கால்குலேட் பண்ணிக்கிறீங்க.
லெக் இல்லாமல், லெக் இல்லாமல், லெக் இல்லாமல், லெக் இல்லாமல்னா லெக் வைக்கிறீங்க.
அது உங்களுக்கு தான் வருது, என்ன பண்றது?
அண்ணா லெக்கு தான் செம்மையா இருக்கு. இங்கே ஒரு லெக் வைங்க கொடுங்க. அப்படி வச்சிருங்க.
எது எது ஈயல் சாப்பிடாத மாதிரி முடி கொட்டோம்.
ஓகேவா? ஓகேவா? அவ்வளோதானா
எனக்கு ஒரு பெத்த பீஸ் கிடைச்சிருச்சு.
சரி ரைட்டு.
ஒரே ஒரு கடி.
இல்ல இல்ல பாருங்க.
ராஜேஷ் எடுத்துக்கோமா.
அதான் சேஸ் சொல்லி சாப்பிடுவேன்.
சார்? என்ன கொஞ்சம் போங்க. நம்ம சொல்லுவோம்.
எல்லாரும் வாங்க
சரி,
சரி,
வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
அப்படி எல்லாரும் ஒண்ணு போல வைங்க. வாங்க
ஆ
அப்படியே வைங்க வைங்க வைங்க, இங்க வைங்க.
தீனா எடுங்க.
சரி.
எஸ்.
மற்றவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க.
அதான்
ஆ சூப்பரா நாட்டுக்கோழி விருந்து.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்.
செம்மையா இங்க பாருங்க. நாட்டுக்கோழியா இது வீட்டுக்கோழியாண்ணே?
அப்படியே முழுசா
நாட்டுக்கோழி தான்
என்ன நாட்டுக்கோழி? இந்தியா நாட்டுக்கோழியா?
நல்லா சாஃப்டா வந்திருக்கு.
கரண்ட் இந்த முந்த
கையோட போட்டுருங்க.
எடுங்க எடுங்க.
முரட்டுத்தனமா இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா
என்னது பண்ண இல்லைங்க.
சரி போதுமா அண்ணா? உங்களுக்குண்ணா சொல்லுங்க. கோழி.
இங்க பாருங்க,
அப்படியா?
ம்.
என்ன சிவனா அப்படியே இன்ட்ரோ.
நமக்காண்டி ஸ்பெஷலா பிடிச்சாங்களா என்னன்னு சொல்றாங்க.
வணக்கம் திண்டுக்கல் சோத்து முட்டை.
அண்ணா
இன்னைக்கு நம்ம சோத்து முட்டை என்ன பாக்கணும்னா, நம்ம கரூர்
நீ சாப்பிட்டு
குடிங்க, குடிங்க மாதிரி தான்.
கடை ஓப்பனிங் வந்தோம். நம்ம சிவானே ஒரு தரமான சாப்பாடு சொல்லி கூப்பிட்டு வந்தாரு.
அது மட்டும் போடுங்க.
இங்க வந்தான்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியா காட்டுக்கோழியான்னு தெரியல.
இது என்ன மசாலா போட்டிருக்காங்கன்னா அவங்களே அந்த காஞ்ச மிளகாய் நச்சு தேங்காய் போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன அவ்வளோதான். என்னென்ன மஞ்சள் பொடி போட்டிருக்காங்களோ,
மஞ்சள் பொடி, சோம்பு, வரமிளகா, கருவேப்பிலை,
அவ்வளோதான்.
அவ்வளோதான் மொத்த மசாலாவே.
அப்படியே காட்டமா சூப்பராக இருக்கு.
நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, தேங்காய் சொல்லு, தேங்காய் எப்படி போட்டுருக்காங்க பாருங்க.
எங்கள் ஊரில் இதை உப்பு கறின்னு சொல்லுவோம்.
ஒரு
செம்மையா இருக்கு.
அண்ணங்களோட அது இந்த 4 பேரும் சேர்ந்து
உப்பு கறி மசாலா வச்சிருக்கீங்களா? ம்.
போட்டோ தானே
எப்படி இருக்குங்க?
மனுஷனா எப்படி இருக்குங்க?
தரமா இருக்கு. காரசாரமா ஒரு செட்டிநாடு ஸ்டைலு டச் ஆகுது.
என்னன்னா அப்படியே செட்டிநாடு ஸ்டைல் சொல்ல முடியாது, வில்லேஜ் ஸ்டைலு.
ஆ, Village style. அந்த காலத்துலலாம் வீட்டில் சிம்பிளாக இருக்கிறத போட்டு செய்வாங்கல்ல, ஒரு கோழி அடிச்சு அப்படியே
ஆமாம்,
அம்மியில தட்டி
அந்த மாதிரி.
இது பெரிய மசாலா கிடையாது. இந்த வரமிளகா காரம், அது போக இந்த சோம்பு, கருவேப்பிலை, தேங்காய், எண்ணெய், இந்த மாதிரி சமைச்சிருக்காங்க.
ம் ம்
நல்லா இருக்கு.
வெத்து பீஸ் பெருமாள் சொல்லுங்க.
என்னன்னா வாய் அடைச்சிருச்சு ருசி ஒரிஜினல். ஆமா, ருசி வந்து வாய் அடைச்சிருச்சு. ஒரிஜினல் நாட்டுக்கோழி எப்பவுமே எடுத்து விறகடுப்புல உப்பு காரம் இதை மட்டும் போட்டால், அதாவது மிளகா உப்பு போட்டால் போதும், வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. இது வில்லேஜ் ஸ்டைலில் சிம்பிளாக சின்ன சின்ன மசாலா போட்டு, அதாவது 1-2 மசாலா மட்டும் போட்டு செஞ்சுருக்காங்க. வேற லெவல். அது இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் உட்காந்து ஜாலியாக தோட்டத்து லொக்கேஷன் மாதிரி இருக்குது. உட்காந்து சாப்பிட்றது வேற மாதிரி டேஸ்ட்.
அடுத்த டைம் நன்றி மசாலா போட்டு சமைக்க சொல்லணும்.
ஆ ரசக்குழம்பு.
ஒரே ஒரு பீஸ்.
ஆமாண்ணா.
ரசம் அப்படின்றது இந்த மிளகு, சீரகம் இதெல்லாம் இருக்குது. பல ரசம்னு எதுக்கு சொல்கிறோம்?
ம்.
அதோட சாறு அது. அப்போ அந்த மிளகு, சீரகம்,
ரசம்ன்றது வந்து தெலுங்கு வார்த்தைங்க.
இப்போ நமக்கு
அதே மாதிரி தான் இதுலேயும் பல சாறு இருக்கு.
சாதம் வச்சுட்டாங்க.
இது நாட்டுக்கோழி சாறு,
தண்ணி குழம்பு
ஏன் சொல்லிடுறேன்.
இப்போ வந்து தண்ணி குழம்பு வந்து வாங்கியாச்சு.
பழரசம்.
தண்ணி குழம்புன்னு சொல்றாங்க, ஆனால் கட்டியாக தான் இருக்கு.
ஓ அப்படியா?
சாறு தான், சாறு
இங்கே வந்து இதுதான் பெஸ்ட்டா.
சாறு தான் சொல்லுவாங்க.
வாரத்தை நம்ம
நாட்டுக்கோழி சாறு வச்சு சாப்பிடணும்.
கொத்துங்க. அடாடா,
நாட்டுக்கோழி நசுக்கி நல்லெண்ணெய் ஊற்றி குடுவாத்தான்னு
இந்த
சாறு வச்சு
சொல்லுவாங்கல்ல.
நாட்டுக்கோழியை மட்டும் ரசம் வச்சு குடிச்சா எனக்கு வேற கோல்டு
சாறு சாறு ஐயா. கறி குமிச்சதுமே அடுத்து கொஞ்சமாக அந்த டேஸ்ட் பார்க்கறக்காண்டி சாதம் கொஞ்சமாக வாங்கி அந்த தண்ணி குழம்பு வலுவாக ஊற்றிருக்கு.
சூப்பரான டேஸ்ட்.
ரசம் மாதிரி நல்லா கரைச்சி குடிச்சாதான் நல்லாயிருக்கும்.
தண்ணி குழம்புலையுமே பீஸ் இருக்குதுங்க,
எடுத்து
தண்ணி குழம்புலையும் பீஸ் இருக்குதா? நமக்கு பீஸ் வரலையே.
எல்லா இடத்துலையும் பீஸ் இருக்குங்க.
அப்படியே நாட்டுக்கோழி நல்லா வேக விட்டு இந்த கோழியோட சாறு ஃபுல்லாக இறங்கி அப்படியே தண்ணி சூப்போட பயங்கரமாக இருக்கு. பாருங்க அந்த குழம்புல வெந்த கறி
சம்பத் கானுக்கே டஃப் கொடுத்துருவாரு போல இருக்கு.
நான் கொஞ்ச நேரத்துக்கு இருப்பானுக்கே டப் கொடுப்பாரு போல நினைச்சேன்.
வேற மாதிரி வேற மாதிரி. இந்த மாதிரி குழம்புலாம் டெய்லியும் கிடச்சுன்னா கொலஸ்ட்ரால் ஆகுது, அதாகுது, சாகுற வரைக்கும் தின்னுட்டு செத்துடணும், அவ்வளோதான்.
டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அதான் நடக்கும்.
என்னண்ணே?
டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அதான் நடக்கும். கேர்ஃபுல்லா இருந்துங்க, உடம்பு ரொம்ப முக்கியம்.
ஆனால் உடம்பு ரைட்டு.
ஆரோக்கியமான,
இதெல்லாம் பார்க்கும்போது நப்சு அடக்க முடியல.
அதாவது சாப்பிட்றது எவ்வளவு ஆரோக்கியமான விஷயமோ அதே மாதிரி அதை மெயின்டைன் பண்றது ஆரோக்கியமான விஷயம், அதையும் பார்த்துக்கணும்.
அண்ணா ரசம் இருக்காண்ணா?
அப்படியே ஒரு வேற ஸ்டைலில் உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. உண்மையிலேயே வேற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் அப்படியே மொத்தமாக சாப்பிட்ற மாதிரி அப்படி சட்டிக்குள்ள கையை ஓட்டி எடுத்து சாப்பிட்றது வந்து ஒரு தனி சுகமாக இருந்துச்சு. ஏன்னா ஹோட்டல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து கொண்டு வந்து வச்சிருவாங்க. இது வந்து ஒரு புது அனுபவம்.
யாருக்கு எவ்வளவு வேணுமோ
ஆமாம், அதே நான்
எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான்.
தேங்காயோட எடுத்து அந்த தேங்காயை தள்ளி விட்டேன்.
அதே போல கறி எடுக்கல, தேங்காய் மட்டும் எடுத்து.
இந்த மாதிரி கீரி போடுற தேங்காய் செம்ம டேஸ்டாக இருக்கும்ண்ணா. எங்கள் அண்ணன் எனக்காக கொண்டு வந்துட்டாரு.
ஏய்,
அண்ணா நன்றிண்ணா.
எலும்பு கடிக்காம அப்படியே எடுத்து வச்சா என்ன அர்த்தம்?
இல்ல அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
பேசுறேண்ணா.
கறியை திங்க தெரியல யாருமே.
சாப்பாடு கொஞ்சம் தொட்டு சார், நல்லா இருக்கு.
எடுத்துங்க, அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க.
கறி சாப்பிடலாம். எலும்பெல்லாம் கடிச்சு சாப்பிட்டா நைட்டு வந்து நீங்க தனியா படுத்து தூங்க முடியாது.
எப்படி
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, அது வேற மேட்ரு.
கடைசியா நமக்கு செரிமானத்துக்கு அப்படி ரசத்தை குடிப்போம்.
பச்சைப்புளி ரசம்.
பச்சை புளி ரசமா?
இல்லைண்ணா, இல்லை பச்சை புளி ரசம் இல்லை.
மிளகு ரசம் தான். ஒரு வைக்கல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த வரச்சட்டி கையில் அப்படியே வச்சுக்கிறேன்.
ஒரு ஜாலியான ஒரு சாப்பாட்டை முடிச்சாச்சு.
காலி
நன்றி, வணக்கம். நீ சாப்பிட்றா போடா.
நீ கறி இருக்கிறத எடிட் பண்ணி
நீ சாப்பிட்றா.
ஆமா.
சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு வெடிச்சிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சாப்பிட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட சாப்பிட ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டே இருக்கிறேன். ஆனால் நாட்டுக்கோழி கூட மனசு வர மாட்டேங்குது.
அதான் மனசு வேணும் வேணுங்குது, வயிறு வேணாம் வேணாங்குது.
இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு. உங்கள் மீனவன், அப்புறம் நம்ம ஃபிஷர்மேன் வாய்ஸு, திண்டுக்கல் சோத்து முட்டை. ரொம்ப நாள் கழிச்சு நண்பர்கள் எல்லாம் ஒன்றா மீட் பண்ணி இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு அனுபவம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.